ஆயிடுச்சு.
நம்ம ஸ்டைலில் எல்லாருக்குமே பிடிக்கிற பருப்பு சாதம் தான். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்து கொஞ்சம் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டிடலாம். அதுக்கப்புறமா தக்காளி, நான் ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு காரம் வேணும்னா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்படி வேண்டான்னா பச்சை மிளகாவே நம்மளுக்கு போதுமானது. காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயம் போட்டிருக்கேன் நான். ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் துவரம்பருப்பு ஊற வச்சு நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா அந்த அரிசியை வந்து நான் களைஞ்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன் is to two ரேஷியோவில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் சிம் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சுவையான நம்மளோட பசங்களுக்கும் நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பருப்பு சாதம் தான் இப்போ ரெடி ஆகிடுச்சி. ஸோ நம்ம அதை எடுக்கும்போது பாருங்கள், நல்லாவே தனித்தனியாக வரும். ஸோ இதுக்கு நம்ம காம்பினேஷனாக வந்து உருளைக்கிழங்கு தண்ணி ரசம் மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா திக்கான ஒரு உருளைக்கிழங்கை வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.